அடியாருக்கு அடியாராக சிவபெருமான் வந்து தன்னோட அடியாருக்காக வேலை செய்த பூமி. கோவிலுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைச்சரா மாறிட்டு இருக்கீங்க. இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தோக்க போவதற்கு முழு முதற் காரணம் இந்த பி கே sekar babu என்கிற மகாராணி பாபு தான் காரணம். வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் sekar babuக்கு பெரிய சக்கரவர்த்தி கிட்ட தான் மந்திரியா இருக்கக்கூடிய நினைப்பு. அவர் கோவில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் பக்தர்களுக்காக தான் அவர் வந்து தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையில அமைச்சரா இருக்கார். தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட துறைக்கு ஒரு கேடுகட்ட அமைச்சராக இந்து சமய அறநிலைத்துறை பி கே sekar babu இருக்காங்க. பக்தர்களை ஒரு கேவலமா நினைக்குது, இன்னும் அவங்க வீட்டுல ஒரு வேலைக்கார மாதிரி நினைக்கிறது, பக்தர்களை எல்லாம் வந்து ஒரு ஒரு கேவலமாக திட்டுவது, இப்படியே வாடிக்கையாக கொண்டுள்ள sekar babu அமைச்சர் அவங்க. திருவொற்றியூர்ல கடந்த பௌர்ணமி அன்னைக்கு மிகப்பெரிய திருவிழா. என்ன பண்ணா, கடந்த வருஷம் ஃபுல்லா அந்த சிவபெருமானுக்கு கவசம் வச்சிருக்கும். அந்த கவசம் அந்த வருஷம் பௌர்ணமி அன்னைக்கு அந்த கவசம் எடுப்பாங்க. அதுல வந்து தைல காப்பு இருக்கும். அந்த தைல காப்பு பார்க்குவதற்காக நிறைய பக்தர்கள், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அதுல ஒரு அம்மா கேக்குறாங்க, ஐயா நாலு மணி நேரமா நாங்க இங்க நிக்கிறோம், எங்களுக்கு இந்த மாதிரி வேகமா போக முடியுமா? அம்மா சும்மா கிடமா அப்படின்னு சொல்லி, என்ன இவங்க வீட்டு வேலைக்காரனுக்கு இவங்களுக்கு சம்பளம் கொடுத்த வேலைக்காரனுக்கு மாதிரி ஒரு சாமி கும்பிட வந்த பக்தர்களை மிக கேவலமான பேசுறாரு. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு இவர் மனசுல? எப்படியாப்பட்ட ஆயிரம் கோவில் கட்டின ராஜராஜ சோழனோட தலைமுறையே இன்னைக்கு இல்ல. நீ சாதாரண ஒரு ஒரு அமைச்சரா இருந்து கொண்டு ஒரு தமிழ்நாடு அமைச்சர் ஒரு ஒரு ஆறு மாசம் தான் உனக்கு அமைச்சரவையில பதவி இருக்கும். அதுக்கப்புறம் தேர்தல் பண்ணா நீங்க உங்க அமைச்சராகவும் நீங்க இருக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு இவரு? திருச்செந்தூர்ல இதே மாதிரி பக்தர்கள் கவ இது பண்ணப்படும் போது போய் அங்க போய் லைன்ல நிற்கும் போது அங்க ஒரு பக்தர் கேட்கிறாங்க. கேட்கும் போது அவர் சொல்லி, இங்க போய் வந்து பக்தர் ஒரு நாலு மணி நேரம் நிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, திருப்பதியில போய் பல மணி நேரம் நிப்பாங்கன்னு கிண்டல் பண்ணி பேசுற. உன்னோட ஒரு ஒரு அமைச்சருக்கு ஒரு தகுதியான அமைச்சரா தமிழ்நாட்டுல இந்த sekar babu இல்லாம இருக்காரு. தமிழ்நாட்டுல ரெண்டு அமைச்சர் தான் பேசுறாங்க, மத்தவங்க எல்லாம் பேச பேசுறாங்க. இந்த தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தோக்க போவதற்கு முழு முதற் காரணம் இந்த பி கே sekar babu என்கிற மகாராணி பாபு தான் காரணம். ஏன்னா மகாராணி பாபுன்னு சொல்றீங்களா? என்ன காரணம் தெரியுமா?
இவங்களோட பேக் பின்னாடி என்ன, இவர் இப்பதான் அமைச்சரு, இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி மகாராணி திட்டத்துல பிளாக்ல டிக்கெட் வித்துருந்தாரு. இப்ப என்ன பண்றது, திருவண்ணாமலை கோவில்ல கூட பிளாக்ல வந்து தரிசன டிக்கெட் வித்துட்டு இருக்காங்க. தரிசனத்தோட அந்த பாஸ் ஆனது திருவண்ணாமலை கோவில்ல பாஸ் வித்துட்டு இருக்காங்க. இந்த பி கே சேகர் பாபு, இந்த மகாராணி பாபு அப்படின்னு முன்னாடி சொல்லுவாங்க இவரை. இவருக்கு இவரை பார்த்தா எல்லாரும் பயப்படணும்னு நினைப்பு, இவரை பார்த்தா எல்லாரும் அலறணும்னு நினைப்பு. இவரு கண்ட்ரோல்ல தான் ஒட்டுமொத்த கோவிலுக்கு இவர் ஒரு ராஜா மாதிரி, ஒரு குட்டி ராஜா மாதிரி, இவருக்கு பரிவட்ட கடை ஒரு ஜமீன் மாதிரி இவரை நினைச்சு கொண்டு ஒட்டுமொத்த கோவில்களின் கையில வச்சு கோவில் கொள்ளைக்காரனோட கூடாரமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை கூட இருக்கக்கூடிய கோவில் இருக்குது. இதுக்கு இந்த சேகர் பாபு தான் காரணம். இந்த தமிழ்நாட்டுல இந்த அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர் பேச, இவர் ஒருத்தர் பேசுறாரு, இன்னொருத்தர் வந்து டாஸ்மாக் அமைச்சர் முத்துசாமி. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் தமிழ்நாட்டுல, மத்த எந்த அமைச்சரும் பேசல. திருப்பரங்குன்றத்துல அந்த பக்தர்களுக்காக இருக்கக்கூடிய அமைச்சர் நீ, ஆனா உன் கீழே ஒரு அதிகாரிங்க நீ என்ன பண்ண, நீ அறிவுறுத்தலும் பேர்ல அந்த அதிகாரிங்க என்ன பண்ணாங்க, திருப்பரங்குன்றையில முருகனோட முதல் படை வீடுல நூறு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே நூறு வருஷமா அந்த தீபம் ஏத்திட்டு இருந்த அந்த தீப தூணுல தீபம் ஏத்துறதுக்கு பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஆஹ் கோர்ட்ல நீதிமன்றத்துல நீதி வாங்கிட்டு வந்து தீபம் ஏற்றணும்னு சொன்னா நீ கோவிலுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைச்சரா மாறிட்டு இருக்கீங்க. கோவிலுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. உங்க அதிகாரிகள் எல்லாம் இந்த கோவிலுக்கும் பக்தர்களும், தமிழ்நாடு எப்படி சிவன் எல்லாம் அடியாருக்காக வந்தார், அடியாருக்கு அடியாராக சிவபெருமான் வந்து தன்னோட அடியாருக்காக வேலை செய்த பூமி, ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமி, தெய்வீக பூமி, கோவில்களோட பூமி. அந்த கோவில்களை கெடுக்கிறதுக்கு இந்த சேகர் பாபு போன்ற இந்த அமைச்சர்கள் இந்த கோவிலை குட்டிச்சோராக இருக்கு. நீங்க உங்களோட இந்த ரவுடித்தனம், உங்களோட இந்த பக்தர்களுக்கு எதிராக பேசக்கூடிய அடாவடித்தனம் எல்லாம் இன்னும் ஆறு மாதம் இந்த தமிழ்நாடு பக்தர் மக்கள், இந்த முருக பக்தர்கள் உங்களுக்கு முடிவு கட்ட போறாங்க. இது நடக்கதான் போகுது. நன்றி, வணக்கம்.